மாறி போயிட்டா.
டேய்
இப்படி இப்படி போய் போடு மகாராணிமா, இப்படி போய் போடு.
ஏய் இப்படி நில்றா.
ஆ இப்ப போடு, இப்ப போடு
ஏய் இப்படி நில்றா. என்ன பண்ணி நில்றா?
மகாராணியம்மா போடுங்க.
ஏய் இவ என்ன இவ இவ என்ன குரலுக்கு எப்படி இருக்குது? எனக்கு என்னமே சந்தேகமா இருக்கு.
ஏய் என்னடா எங்க கேவலத்தை பார்த்துட்டு சிரிக்கிற?
ஏமா
ஏய் என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
பிச்சைக்காரியான்னு தெரியுது போ.
நீ யார் அப்படி?
இங்க பாரு, மாமா என்று அழைப்பவன் யார்?
மாமா என்றால் மாமா
மனையனை எனக்கு கூறடா. மைத்துனா என்று அழைப்பவன் யார்? அட துரோகியை கூறடா. யாரு மாமா வந்தால் என்ன, மைத்துனா வந்தா என்ன, யாரு வந்தாலுமே உன்னால ஒண்ணும் காப்பாற்ற முடியாது.
மாமா என்று அழைக்கவில்லை.
அப்படி கொண்டு போடுவேன்.
நீ என்ன
சொல்லு
நீ என்ன ஸ்ட்ராங் பிடிச்சிட்டு இருக்கிறியா இல்ல எப்படி?
போடக்கூடாது இல்ல,
சொல்லு சொல்லு.
கை கொண்டு வர, கை கொண்டு வர.
ஐயோ சாமி.
ஏய் எந்திரி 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 உட்காரு.
ஏய் எந்திரிடா மேல.
கவரு சுட்டுக்கோ, கவரு சுட்டுக்கோ, கவரை சுருட்டு, கவரை சுருட்டு.
சிவலங்கனை எத்தனை நாள் பாவம் வத கட்டி
ஐயோ பாத்தியா, இன்னைக்கு தான் நல்லா அஞ்சு மணம் அஞ்சு மணமா
சிவலிங்கனுக்கு சப்போர்ட்டுக்கு போவாத, அங்க சப்போர்ட்டுக்கே போவாத,
அம்மா நீ போய் சென்டர்ல நில்லுங்க.
ஏண்டி அவன் தான் முக்கா ஓட்டர் போதையில வரான்னா நானுமா அப்படி
போங்க.
அங்க சப்போர்ட்டுக்கு போவாத, இங்க நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துரு.
சொல்லு போகலாம்.
ஏண்டா
கவரை சுருட்டுடா, அலுப்பு புண்டா.
சுருட்டுடா.
ஏண்டி இப்படி என்னடி இப்படி இருந்தா ஓட மாட்டு கட்டி
ஆ மகாராணி அம்மா, மகாராணி அம்மா, மகாராணி அம்மா, இப்ப போடுங்க,
கிண்டரானா கிண்டலுக்கு சொல்றேன். கூதியாட்ட உட்காந்து குடிக்காராயன்.
ஐயோ சாமி சாமியாரே நோவுது.
இப்ப போடுங்க, போடு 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 போடு.
போடுமே, இங்க போடுங்க.
ஏய் ஆடாராமா போடாராமா, ஆடாராமா போடாராமா, ஆடாராமா போடாராமா, ஆடாராமா போடாராமா,
சாமி நீயே வாடி.
ஆடாராமா போடாராமா, ஆடாராமா போடாராமா.
ஏய்
எப்படி எங்க அல்லி மகாராணி நாங்கெல்லாம் கேவலம் நினைச்சியாடா?
ஏண்டி
அது உருளி கையாத்துக்குதுரி.
என்னடி நீ எனக்கு
சாவுடா.
டேய் அறுக்குட்டு வா, இங்க வா.
குரங்காட்டம் ஆடிட்டு கிடக்குற?
யாருக்கிட்ட?
ஏண்டி ஏண்டி இவன் நெசமாலுமே தாதி தானே பொம்பளை தானான்னு செக் பண்ணுங்கடி. எனக்கு பெரிய டவுட் ஆயிருச்சு.
இந்தா
ஏய் நான் பொம்பளை எழுதாக்க
என்ன பண்ணிட்டோம்?
இருங்க மகாராணி அம்மா, தப்பிச்சு கிப்பிச்சு ஓடிடுவோம்.
நான் எங்கடி ஓடுற இந்த கட்டு போட்டீங்களா? இரு
நல்லா மட்டும் போனா கூட இப்படி கட்ட மாட்டாங்கடா.
டேய் உன விட போறது இல்ல.
ஏய் இது என்ன சாதிக்கு சாரா?
நல்லா கவுத்திரியே கட்டுறாங்க.
அங்க பாரு, அந்த ஆயா சாக்கு எடுத்துட்டு போகுது. அந்த ஆயால கேளுங்களா.
ஆயா ஏ போய் உட்காரு, போய் உட்காரு, போ பண்ண உட்காரு, போ.
ஆயா இப்ப நீ நீ ஆயா இப்படி உட்கார்றியா? இவன் நான் கொலை பண்ணிட்டப்ப நான் ஜெயிலுக்கு போயிருவா.
எங்க ஓடுற? போய் என்ன அப்படி என்ன ஏறி வேலைக்க போற?
அப்புறம்
மூணு மாசம் சம்பளமே ஏறலையே. அவ்வளவு அவதி அவதியா போறீங்க பொம்பளைங்க எல்லாம்.
சம்பளமா போடல.
மூணு மாசம் சம்பளம் ஏறலையா?
நான் என்னங்கிறேன்,
ஏண்டி மூணு மாசம் சம்பளம் ஏறலையா?
ஏ
அது என்னது அது அங்கே எதுக்கும் சேராம அதுவும் போச்சு.
அப்படி கடைக்கிட்ட ஓ எட்டு மணிக்கெல்லாம் ஓடிடுறாங்க கையெடுத்து போடுறது.
ஏன் இது என்ன வீம நாட்டங்குது, எங்க அண்ணன் நாட்டங்குது.
ஏய் மகாராணி அம்மா என்னம்மா உன்னை கேவலம் பேசிட்டு இருக்கிற, சிரிச்சுட்டு இருக்கிற?
ஏய் நானு
சாட்டையில போடு, சாட்டையில போடு.
பாரு, எட்டி வதைக்கிறேன்.
போடுடி அவனை, போடு அவனை.
நிறுத்த. என்னடா சொன்ன?
என்ன காளியா கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற கனா போத மாட்டம் வந்து நிக்குது.
என்ன கேவலம் பேசாம கேவலம்.
ஐயோ ஐயோ அப்பா,
சாரி கீழப்பாடி வை. கீழப்பாடி வை.
ஏய் அடி அடி அவனை.
ஏ கிறுக்குன்னு வருது வேணாம்.
கீழப்பாடி வை.
என்னடா என்னடா
சாரி கீழப்பாடி வை.
பாணி
ஏண்டி
என்ன அவனை வர சொல்றீ? அவனை இன்னைக்கு நான் அடிக்கிறேன்.
எங்க வாடா.
வாடா.
ஆனா அனுமார் வந்திருக்குது. ஆஞ்சநேயா என்ன ஆஞ்சநேயர் சீலை கட்டி கொண்டு சீல ரூபத்துல வந்திருக்கிறார்.
ஏய் இங்க பாருங்கள், இவனை என்ன செய்ய தெரியுமா?
ஆ
சண்டாள நய வஞ்சகனாகப்பட்டவன் அடியே அல்லி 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 என்று அழைத்தான்.
அம்மா. ஆ
இவனை கழுகு மரத்தில் ஏத்தி தலை கீழாக கட்டி இவனை தொங்க வைத்து விட்டு
ஆ ஆ
ஆமா, இவன் எங்க ஓடி இருப்பானா? நாம போய் நல்லா சாப்பிட்டு அப்புறம் வந்து அடிக்கலாம்.
ஆமா அம்மா.
ஆமா, என்னமோ குப்பை தொட்டி எடுக்குது.
ஆகட்டும், பிறகு வந்து பார்ப்போம்.
தாயாளி கண்ணுல கூப்பிடறான் பாரு.
ஆ
இவன் எங்க ஓடி இருப்பானா?
எங்க ஓடிட்டு வரான்?
ஐயோ சாமியே, ஐயோ கண்டீர்களா கண்டீர்களா, ஐயோ என் சாமி, ஐயோ என் கணவனாத்தான் கண்டீர்களா, நீங்க எங்கீங்க போனீங்க?
நான்
ஐயோ என் சாமி, ஐயோ மன்னா, ஐயோ எனக்கு வாலி தலவாச வாலி தலவாச.
இல்ல சரியா போச்சு, ஒப்பேர் இருக்கிற டைம்ல தான் இருக்கிறேன்.
ஐயோ நான் பிறந்த மாலியில எனக்கு ஒரு கோலம் கச்சேரி.
ஆஹா.
ஐயோ என் சாமி எங்கெங்க போனீங்க? ஐயோ என் சாமி என் மன்னவா,
ஆ வாங்க சாரி.
சரி ஐயோ நான் பூ வச்சு பொட்டு வச்சு
எனக்கு நெளிஞ்சு முள்ளு காலேரி.
ஆமா ஆமா
பாரு, அதுக்கு ஆமாங்க.
அம்மா ஐயோ
டேய் என்னடா உட்காந்துக்கிட்டு எந்திரி எந்திரி எந்திரிடா.
ஐயோ என் புருஷன் எங்க போனான்னு தெரியலையே புண்டவாய.
அப்புறம் எனக்கு எனக்கு கோவம் வந்துரும். ஏமா என்னம்மா யாருமா பாட்டி? அம்மா பாட்டி
அறியாமல் வந்திருக்கிற பாட்டிங்கிறவ
அவளை பார்த்தா எப்படி இருக்கிறான்னு பாரு. பாரு கொரட்டையில பாரு, கிளவியாட்டமே விடுறா.
ஐயோ நான் ஒப்பவரை கிட்டி முண்டை.
அப்புறம் உன் பேர் வை.
ஐயோ
ஏமா யாருமா நீ?
ஐயோ என் புருஷன் என் புருஷன்.
என்ன புருஷு புருஷனே இங்க எங்க கிடைக்குது?
அம்மா என் புருஷனை காணம்மா.
உன் புருஷனை காணானே எங்கேயாவது போய் எங்கேயாவது குடிச்சுட்டு போய் கடப்பா, அங்க போய் பாரு.
ஐயோ என் புருஷன் ஒரு பைத்தியக்காரன். அவன் எங்க போனானே தெரியல.
கனி எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு வா கண்ணு.
டெய்லி இந்த புண்டை வாயிலுக்கு நான் தொலைறதே தான் என் வேலை.
அப்புறமா
ஆமா உன் புருஷன் எப்படி இருப்பா?
நான் அவனை கட்டிக்கிட்டு. ஓய் அம்மா, நான் தான் கொஞ்சம் இப்படி இருப்பேன்.
உன் புருஷன் எப்படிமா இருப்பான்?
ஆனா என் புருஷன் ரொம்ப நல்லா இருப்பான், அழகா இருப்பான்.
அழகா இருப்பானா?
அவன் பேரு கூட அர்ஜுன.
நாதே இங்க பாரு, நீ இங்கே இருந்தா எங்க மகாராணி அம்மா கூட்டிட்டு வரேன்.
அர்ஜுன.
எப்படி மாறு
ஐயோ ஐயா கப்பால மல
மகாராணி அம்மா
ஏய் யாரடி?
மல.
யாரோ ஒரு ஒரு பிள்ளை வந்த வேணுமோ பேர் வச்சுட்டு திரியற, அப்புறம் புருஷனை காணான்னு பெருசத்துக்கு பிள்ளை கோயில் சுத்தினவன்.
ஐயோ ஐயோ நான் சோறு இல்லாத கூட இருப்பேன்.
ஆனா சுண்ணி இல்லாத இருக்க மாட்டானா?
யாரம்மா நீ?
அம்மா அம்மா ஆணி அம்மா,
ஏய் ஆணி இல்ல ராணி அம்மா.
என் புருஷனை காணம்மா. என் புருஷன் தொலைட்டு வந்தம்மா.
உன் புருஷ பேரு என்ன?
உன் பேரு அர்ஜுனம்மா.
அர்ஜுனனா? ஆமா, உன் பேரு?
என் பேரு அல்லி.
உன் புருஷன் என்னத்துக்கு வந்தா?
அம்மா ஒரு பைத்தியக்காரம்மா. நான் பார்த்தாதுன்னு ஊரு ஊரா ஊரு ஊரா கூத்தியா வைக்கிறாமா.
ஊத்திய வைக்கிறானா? உன் புருஷன் எனக்கு ஆண்பாடை என்று அறவே பிடிக்காது, ஆண்பாடை என்று அறவே பிடிக்காது. அடியே அள்ளி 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 என்று சொல்லி இந்த தென்மதுரை தேடி அழைத்து வந்தார். அவனை நான் தான் கைகால்களை கட்டி அவனை சித்திரவதை செய்திருக்கிறேன்.
அம்மா அப்படி நம்பிக்கை சொல்லிவிடாதோ.
அந்த புண்டவா எங்கேயா இருக்கிறான்?
ஏண்டி உன் பேர் என்ன சொன்ன?
என் பேரு அல்லி.
என்ன அள்ளி? என்னடி அள்ளின்னு இருக்கு? எங்க மகாராணி அம்மா அள்ளி இருக்கும் போது?
ஐயோ வள்ளி.
ஆட வள்ளி என்று சொல்லக்கூடிய மெல்லியாமா. மெல்லி என்ன மெல்லியாட்டமாக்கிறா?
என்னடி மெல்லி
அம்மா என் பரிதாபத்து பரமனா ஒன்பது மாசம் நிற மாசம் கர்ப்பிணி.
ஏப்பா ஆமா, உன்
மாசமா இருக்கிறியா?
ஆமாம்மா.
தங்கச்சி பேர் என்ன? உன் தங்கச்சி பேரு?
அவன் பேரு தான் அல்லி.
ஓ, உன் பேர் மெல்லி, அவ பேர் அல்லியா?
அல்லி.
ஏன் மகாராணி அம்மா?
ஏண்டி என்னடி என் பேர் கொண்டவள இருக்கிற?
ஏன் இந்த ஊர்ல நீ மட்டும்தான் அல்லின்னு இருப்பியா?
அம்மா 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 நான் பாரு ஒரு வாரம் சோறுலாக ஒரு பையன் பொறுத்தலாத இருக்க மாட்டேன்.
இருக்கிறாங்கம்மா நிறைய பேரு, எனக்கு தெரிஞ்சு எங்க ஆயா பேரு அதுதான். எதுக்கா உன் புறத்தை கூட கூட்டிட்டு போய் காட்டலாம்.
இங்க வா. இவனா இல்லைன்னு உன் புருஷன் பாரு. இவனா உன் புருஷன்.
ஏ கட்டி தின்னி டே புண்டவாயா டேய், ஏன் நான் பார்த்தாதான் உனக்கு.
யார் நீ?
டேய்
யாரு?
ஏய்
ஏமா யாரு
யாரு கேக்குற? ஐயோ
இருமா அம்மா இருமா இருமா அம்மா இருமா இருமா.
ஏய் இந்தாடி, எங்க வந்து உன் சிலுமை? போடி வெளியே, போடி வெளியே.
இடுகிறே அவனை, எப்படி இடுகிறே அவனை?
ஐயோ இருமா இரு இருமா.
உன் புருஷன் யாருன்னு கேக்குற போய் தவிர்த்துக்கிட்டீங்களா?
அம்மா அம்மா நான் ஒரு பைத்தியக்காரம்மா. அம்மா உனக்கு சாமான் ஒரு கும்பிட்டு போடுறமா, பைத்தியக்காரம்மா. அவன் ஏதோ பைத்தியம் பிடிச்சி நான் போய் முன்னாடி நின்று என் முகத்தை உத்து பார்த்தாதான் அவனுக்கு சுயநலமா வரும்.
போய் நல்லா தூக்கி காட்டு.
ஐயோ சாமி, என்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டா நல்லா இருப்பேன்.
ஏ கம்முன்னு இருந்தீங்கன்னா அசாத கொண்டு போய் காப்பாத்துருவோம். எவன் வீட்டு பிள்ளையா நீ சோத்து திருப்படி ஏன் அப்படி இருந்து பொம்பளைங்கிட்ட பொம்பளைங்களா அவங்களா?
ஐயோ சாமி, காப்பாத்தி விட்டு போதும்.
அசாத என் பேச்ச மட்டும் கேளு. நான் புருஷன்ப ஆமான்னு.
நீ எதை சொன்னாலும் நான் ஆமாங்கிற இப்போதைக்கு தப்பிக்கிற வழி தேடிக்கிறேன்.
அவன் கிருஷ்ணனு பெண்ணுருவம் போட்டு வந்துக்கிறான்னு
அம்மா என் புருஷன் அம்மா கேட்டு பாருங்கம்மா.
உன் புருஷனா?
தெரியாது இவன்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
அப்ப நீ இருக்கிறப்ப நீ மெல்லி, உன் தங்கச்சி அள்ளி நிறமாச கர்ப்பிணி விட்டுட்டு உனக்கு என்னடா கூத்தியா?
ஆ.
ஏடமாப்ப உனக்கு என்னடா கூத்தியா? என்னடா உனக்கு கூத்தியா? கூத்தியா வேணுமாடா?
ஐயோ மொல்லமா அடிக்காதாயா.
கூத்தியா வேணுமா? கூத்தியா வேணுமா? கூத்தியா வேணுமா?
அம்மா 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 விட்டுருங்கம்மா, நாங்க போய்
கூத்தியா வேணுமாடா?
ஏமா எந்த கூத்தியால வச்சானா?
எங்க ஒன்று பொழைச்சிக்கிறோம்.
எந்த கூத்தியால வச்சான்?
வாய மாப்பிள்ளைய
நைட் ட்ரெஸ்ஸா? ஏண்டா தாயேலி நைட் ட்ரெஸ்?
பான் பாண்டாச்சு அம்மா வீட்டுக்கு நாங்க எங்கேயாச்சும் போய் நாங்க தோப்பூர் கூட பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிறோம்.
ஏமா ஏமா இப்பேற்பட்ட ஆம்பளை வச்சுக்கிட்டு அழுவுறதுக்கு நீ போய் பிச்சைக்காரனோட கூட படுத்து படுக்கலாம்.
என்னம்மா பண்றது? இவன் தாம்மா நல்லா பண்றான்.
அதே தான் நானும் சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
ஏண்டி ஒரு அழகில்லாதவனை கூட கட்டிக்கலாம். இந்த அழகு இருக்கிறவன் இன்னைக்கு இவ்வளவு நிறமாச கர்ப்பிணி விட்டுட்டு நீ எத்தனை பேத்து சேர்த்த மாத்த? என்ன மாப்பிள எத்தனை பேத்து சேர்த்த மாத்த?
சாட்டை திருச்சா மாதிரி சொட்ட புண்டா அவனை எதுக்குன்னு என்ன கேட்டா
வாடா, எத்தனை நாள் நானே தான் இப்படி வாங்கியிருப்பேன். மயத்தம் ஒரு எனக்கு நிக்கலையா? எத்தனை இருக்கு?
அம்மா அம்மா என்ன இங்க என் புறத்தனை விட்டுருங்கம்மா, நாங்க தேசியே வரமாட்டோம்.
அடிச்சு கொள்ளுங்கடி, எனக்கு என்ன போகுது? யாரு ஏமா
ஐயோ
அம்மா
ஜம்புக்குமா போய் உட்காந்துட்டா.
இருமா, நாங்க என்ன யோசனை பண்ணலான்னு போனேன்.
இங்க வா.
ஏமா
ஏன்னா அவளும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். பெண் என்றால் பேய் மனம் இருக்கும். ஆனா நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறா.
ஆமாமா ஆமா.
அவன் பாவம் அவனோட போகட்டும், அவனை சீக்கிரம் கழட்டி விடுங்க போகட்டும்.
ஆ
ஏமா பள்ளிக்கூடம் உடஞ்சிச்சா?
இல்லம்மா உடையிற கண்டிஷன் இருக்குது.
உடஞ்சிருமாட்டுக்குது, அமுச்சு விடுங்கம்மா, போகட்டும், ஏதோ பிரசவம் பார்க்கட்டும்.
சரி அனுப்பி விடுங்க போகட்டும்.
அம்மா விடுங்கம்மா, நாங்க போட்டுமா.
அவுத்து விடுங்கடி.
டே
தா அவுத்து விடுறேன்.
இவ எங்க காத்துல பறந்து போறவளாட்டு இருக்கிறா.
நீ அவுத்துறது
காட்டுடா.
இருங்க ஐயா, யாரும் அவுத்தல.
டேய் காட்டு, அவுத்து விடுறேன்.
இவளுங்களும் பொம்பளைங்க நீ வந்துக்கிறியாடா.
ஏ தப்பி தவறி சட்டி கிட்டி காட்டி விட்டுற போறான்.
காட்டுடா.
ஐயோ ஆடி இந்த முண்டைய பாருங்க எவ்வளவு அவனுக்கு போடு மகாராணி அம்மா.
அட அட ஏண்டா ஏம்மா
சடக்கு போட்ட சடக்கு போட்டாய்.
என்னடா சடக்கு? என்னடா சடக்கு? என்னடா சடக்கு?
ஐயோ சாமி, வாடி போயிடலாம்.
அம்மா நாங்க போயிட்டு வரோம்மா.
கூட்டிட்டு போ புருஷனை,
போ, அவன் புருஷன் கூட்டிட்டு போடி
வா போவோம்,
புருஷனை கூட்டிட்டு போ.
போடு,
நாங்க போயிடுறோம்,
கெட் அவுட்.
போயிட்டு போயிட்டு
நாங்க போயிடுறோம், நாங்க போயிடுறோம், போயிடுறோம், போயிட்டோம்.
போங்க.
ஐயோ அப்பா
சாமி அம்மா மகராஜி
சாமி பண்ணவா வாங்க, இந்த இரும்பாவில காய்ச்சடிக்கிற வேலை சொல்லிக்கிறோம். நம்ம காய்ச்சி அடிச்சாச்சு பொழைக்கிறாங்க. ஏன் இவங்க ஒரு பொம்பளைங்கிட்டு வந்தீங்க?
இப்பதான் அவன் ஒரு வீட்டு மாத்தணும் வந்தான்.
சாமி அடி வாங்குற
அம்மா மகராசி, நீ யாரு பெத்த பிள்ளையோ என்னை காப்பாத்தி விட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மாமா என்னை காப்பாற்ற வந்தியா?
நல்லாகுதான் நியாயம்.
யா
ஏன்னா பத்து பேர்த்து மத்தியில பச்சை பந்தல என்ன கல்யாணம் பண்ணிட்டு இப்படி அப்பான்னு விட்டு போறீங்க ஐயா மாமா.
அட பாடி, உன்னை எங்க இளவெடுத்த? நீ யாருன்னே தெரியாதுங்கிற, நீ எப்படி உன்னை நான் ஒண்ணு கல்யாணம் பண்ண?
ஐயோ உன்னை மாரியா கோயில் வைக்க நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு பிள்ளைய கொடுத்துட்டு இப்ப போறாரே கழட்டி விட்டு.
அட பாடி, நம்ம முகத்தோடு திரும்பி பாக்குறியா?
ஐயோ நான் ஊருக்கு விட்டுக்கிட்டு போறேன்.
ஐயோ சாமி, நீ யாருக்கிட்டோடு போய் தொலை, என்ன கூட நம்மளால ஆகாது.
ஐயோ
சரி, நான் யார் நான் கல்யாணம் பண்ணாங்கல்ல, யாரை வச்சு கல்யாணம் பண்ணேன்?
யாரு உங்க உங்க சாமி யாரு?
என் மாமனாகி கண்ணை.
உங்க மாமன் தானே? உங்க மாமன் கல்யாணம் பண்ணாருல்ல, அதனால உங்க மாமனையா போய் கேட்கலாம் வா.
எங்க மாமா கிட்ட கொண்டு போய் உன்னை நிறுத்துவேன். என் மாமா இல்லைன்னு விட்டாரு, உன்னை வெட்டியா கொண்டு போடுவேன்.
என்ன கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கிறாளா?
அப்படியா?
சிந்து மாட்டு மாதிரியாட்ட முண்டிருக்கும். எப்படா சமாளிச்ச?
ஓ ஐயோ சாமி வா வா போலாம்.
வாடி, எங்க மாமாட்ட கொண்டு போய் உன் நாயத்தை விடுறேன் தேவடியா.
வா வா போடு.
மாமா
எவ்வளவு பழி வாங்குறாங்களோ அவ்வளோ அவன் பழி வாங்கிட்டான்.
மாமா
மாமா
அடக்கி அவளை கல்யாணம் பண்ணிக்காத விடுறான்.
மாமா மாமா
நல்லா தாங்க வேஷத்துல எவ்வளோ கொடுமை பண்ணியிருப்பாங்க. ஏமா
பாடி ஏண்டி அல்லி மாமா மாயாவா?
மாயம் வர்றான் பாரு.
ஆமா, ஏண்டா டேய் சொட்ட இருக்கான்.
போய் சொல்றா கண்ணு.
அண்ணி தான் கொடுமை பண்ணாங்க.
எங்க மாமனாகி கண்ணன் இங்க தானே படுக்க வச்சுட்டு போனோம்.
ஆமா ஆமா, எங்க போயிருப்பான்?
இழுத்து போட்டு
அறுபது கட்ட புண்டா.
மயத்தை பிடிச்சி வந்து போடுவாளுங்க. சரியான அடி அடி.
மாமா
அர்ஜுனா
ரெண்டு நாளைக்கு படுக்க முடியாது.
எங்க மாமா படுத்து தூங்கி போயிட்டியா?
அப்படியே படுத்து
நல்லா தூங்குனியா மாமா?
சண்டாளா அர்ஜுனா, நீ எனக்கு கல்லு வச்சதோட பெருசு இல்ல, தலைக்கு வச்ச கல்லு என் நெஞ்சு மேல தூக்கி போட்டிருந்தா பொட்டுன்னு போய் சேர்ந்துருப்பில்ல.
மாமா இல்ல மாமா, அப்படி பண்றதுக்கு விரும்பல மாமா.
சரி இப்ப ஏன் இப்படி அடந்து நினைச்சிட்டு வந்துக்கிறீங்க, என்ன காரணம்?
மாமா, ஆண் புலி தான் பாயும், பெண் புலி கடியுமான்னு நினைச்சேன்.
சரி யாரு?
நல்லா காட்டிவிட்டா மாமா. மாமா, அந்த தேவடியா முண்டை அவங்கள விடு மாமா, ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன ஒருத்தி கல்யாணம் நான் தான் பண்ண நான் தான் பண்ண என் பொறநாடியா துரத்திட்டு வரான் மாமா.
அப்படியா?
அவ வேற முழுவமா இருக்கிறாளாம்.
அப்படியா? யார் அந்த பெண்மணி?
என் பின்னாடி தானே வந்தா, எங்க போயிட்டாலும் தெரியலையே.
எங்கப்பா பின்னாடி யாரு இருந்தாங்க?
மாமா
அதை
அர்ஜுனா.
அந்த பெண்ணுடைய கழுத்திலே இந்த கருகுமணி தான் இருந்துச்சு. வந்தவர் தாங்கள் தானா?
அர்ஜுனா, அந்த அல்லியிடமிருந்து உன்னை அதாவது பெண்ணாக ரூபம் மாத்தி உன்னை காப்பாற்றியவன் இந்த மாயவன் தான்.
மாமா பாரு மாமா, வீங்கி போச்சாட்டம்.
பெண்ணரு
எல்லாமே தான் நடக்கும். உன்னை கொல்லாத விட்டாங்களே சந்தோஷப்படு. இத்தனையும் பண்ணி நீ அடங்குறியா?
அடி என்ன அடிக்க அடியெல்லாம் அப்படியே தீர்த்துக்கிடுச்சு.
அர்ஜுன் தான் ஸ்ரீகிருஷ்ணன்
கண்ணுலயே பார்த்துட்டேன்.
ஏ அர்ஜுனா, இத்தனையும் பண்ணி நீ திறந்துறியா?
மோகினி அவன் வழி மறைப்பான். ஃபர்ஸ்ட் தொட்டு இவன் உரல் கீழே
சொல்லு பாக்கலாம்.
மாமா
ஆ,
கட்டியிருந்தா கூட தூக்கி போட்டுருவான்.
அப்ப மாமா ஏமா
இப்ப அங்க இங்க சரி போனதெல்லாம் போகட்டும். காசிக்கு வரியா மீண்டும் அல்லி பார்க்க போறியா?
நான் எந்த அள்ளி பாக்குற ரேஞ்சில் இருக்கிற இதுக்கு மேல ஒரே அள்ளி நான் பாக்கல. புறப்பட்டு போகலாம்.
போலாமா? வா வா போலாம்.
சாவுனா வாய்
ஏன் போனா ஓடுறதெல்லாம்?
போமாமா.
வா வா போலாம், வா காசி போலாம் வா.
அள்ளி அடி வாங்கணும் மறந்து அடிச்சவன் மறந்துடுவான். அடி வாங்கணும் என்னைக்கு மறக்க மாட்டேன்.
ஆமா, மனுஷன் வச்சுக்கிட்டே தான் இருப்பான்.
உன்னை பலிக்கு பலி, வஞ்சகத்துக்கு வஞ்சம். என்ன கை தொட்டு அடிச்சு விட்டல. ஏமாமா நீ போமாமா.
ஏன்னா பைத்தியாரநாட்ட போய் புலம்பிட்டு வர்றா.
யோ ஏன் ஜவுரி நான் வாங்கணும், நான் எப்படினாலும் புலம்புவேன்.
பெண் மேல ஆசை கொண்டால் இப்படித்தான் நடக்கும்.
நான் என்ன ரெண்டு நாளுக்கு பகை ஒரே நாள்ல வச்சு தீர்த்துக்கிட்டாங்க. வா போலாம்.
நீ அந்த அளவுக்கு சேட்டை பண்ணிக்கிற.
சேட்டு பண்றதுல பாவம்னு நான் இத்தனை நாள் பார்த்துட்டேன்.
கடவுளை விடாது. என்ன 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 கண்ணாரு முன்னால வாங்கினேன், என் கண்ணுக்கு முன்னாலே பார்த்துட்டேன்.
வா வா போலாம், வா வா காசி போலாம் வா.
அவளை அடிச்சு முகரக்க வரலாம் திருப்பல. நீ போயா, நான் ஏதோ பேசிட்டு வர, நான் பைத்தியக்காரன் வாங்குறவன்.
ஐயோ ஐயோ அர்ஜுனா,
நீ கொண்டாந்து என் மாமனை கை
ஐயோ நல்ல தண்ணி தாகமாதி அர்ஜுனா.
என்ன மாட்டியா?
ஐயோ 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 எனக்கு நாக்குணர்ந்து போகிறாரா என் பார்த்திபா அர்ஜுனா. ஐயோ நல்ல தண்ணி தாக எனக்கு நாக்குணர்ந்து போகுது.
மாமா. வாங்கலாங்க.
ஐயோ எனக்கு பத்த தண்ணி தாகமாதி அர்ஜுனா.
என் மேல சாயாதப்பா,
ஐயோ எனக்கு பல்லுறந்து போகுதாரா என் பார்த்திபா அர்ஜுனா. ஐயோ
ஐயோ அர்ஜுனா, மாமா, ஐயோ மாமா, அர்ஜுனா,
ஐயோ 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 அர்ஜுனா.
அர்ஜுனா,
இங்க கூட்டிட்டு வந்து என் மாமனை கை கழுவி விட்டுருவோம் நாட்டக்குதா
ஐயோ அர்ஜுனா,
என்ன தூரம் கொண்டு அப்பா உன் மாமன் தாரி சாட்டை
மாமா.
நடக்க நடக்க
விழுறானே என் மேல.
ஆ
நல்ல தண்ணி தாக எனக்கு நாக்கு உறந்து போகுது, பச்சை தண்ணி தாகி எனக்கு பல்லுறந்து போகுது. ஒரே அட்டி கூட என்ன எடுத்து வைக்க மாட்டேன்.
மாமா
எனக்கு தண்ணி வேணும்.
மாமா, இதோ குயிலும் மயிலும் கூவும் இடத்துல குளிர்ந்து சலம் என்பார்கள் பெரியவர்கள்.
சரி.
இந்த கங்கை, அதாவது இந்த ஆலமரத்துக்கு அடியில் அமர்ந்துரு, நான் எங்கேயாவது போய் உனக்கு தண்ணி கொண்டு வந்துடுறேன் மாமா.
ஏ அர்ஜுனா, உன்னை நம்பி உக்காரதெல்லாம் பெருசு இல்ல, எங்க போறேன்னே தெரிய மாட்டேங்குது.
மாமா
இங்க பாரு, இதாச்சும் பரவாயில்ல, கல்லு வச்சுட்டு போனேன். இது என் உயிர் சம்பந்தப்பட்டது. நீ வந்துருவீல்ல தண்ணி கொண்டு.
மாமா, நான் வாங்கின அடி அப்படியே ஓடி வந்துடுறேன் மாமா.
அப்படியா? ஐயோ அர்ஜுனா, எனக்கு அப்படியே அப்படியே தள்ளுது.